எப்படி? உனக்குள்ள இருக்கிற உன்னுடைய ஆன்மாதான் உன்னைய வந்து எல்லா செயலாக்கத்துக்கும் கொண்டுட்டு போகும். அது ஒரு பாதையில கொண்டு போகும். நீ உன் மன ரீதியா நீ ஒரு பாதையில பயணம் பண்றதுனாலதான் மாட்டிக்கிறது. ஆன்மா ரீதியா பயணம் பண்ணோம்னா நம்ம எந்த சிக்கலும் நமக்கு வராது. சரி, ஆன்மா நம்மளை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இறை வழிபாடு கம்பல்சரியா நம்மகிட்ட இருக்கணும். இருந்தா தான் அது வந்து செயல்படும். இல்லை அப்படின்னா அது பாட்டுக்கு ஒரு ஓரமா, எப்படி நம்ம சொந்த பந்தக்காரங்க எப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்க்காங்களோ அது மாதிரி அதுவும் நமக்குள்ள ஒரு ஓரமா அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்கும். அதுக்கு தான் சொல்றது, குறைஞ்சபட்சம் இறை வழிபாட்டை தொட்டு பழகுங்க அப்படின்னு சொல்றது. நீங்க தொட்டு பழகி அதுல நடைமுறைக்கு வந்தாதானே உங்க பிள்ளைகளுக்கு வந்து நீங்க அதை கத்துக் கொடுப்பீங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் வந்து பண்ற தப்பு, இந்த முட்டாள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு பலகீனத்துல இருக்கீங்க பாரு, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் நம்ம இங்க நிவர்த்தனை தேடிக்கிறலாம் இல்லையா? உலகமே உருண்டு வந்தாலும் அந்த பூகம்பமே வருதுன்னு வச்சுக்கேன், பூகம்பத்துல கூட நம்ம சிக்காம தப்பிச்சு வரக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கிறோம்னு தெரிஞ்சு கூட அதை மறந்துட்டு வீட்டுக்கு போன உடனே வேற செயலாக்கத்துல தானே இருக்கீங்க. இப்ப அதுக்கு உதாரணமா உங்களை எடுத்துக்கிடலாம், துளசி அம்மாவை எடுத்துக்கிடலாம். நீங்களாம் மரணத்தை தொட்டாளுங்க இல்லையா? நூறு ரெண்டு பேர் இல்லை அந்த இடத்துக்கு போனவங்க. ஏன் தன்னப்பால் கூட அந்த இடத்துக்கு போய் வந்தவர் தான். மரண கிணறுங்கிறது எப்படி இருக்கும்னு எட்டி பார்த்துட்டு வந்தவங்க நீங்கள்லாம். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. உங்களை சார்ந்து துயர்ந்து உங்களோட பயணம் பண்ணவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? இவங்க இந்த நிலையில இருந்தாங்க, இவங்களை இன்னைக்கு இவ்வளவு தைரியமா தெம்பா இன்னைக்கு நடமாடுறாங்கன்னா அதுக்கு இந்த பரதேசி தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் பல பக்தர்கள் வர்றாங்க இல்லையா? பல பிரச்சனைக்கு வர்றாங்க. அவங்கெல்லாம் எப்படி விடுபடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. அது மனுஷத்தன்மை. சிலர் விடுபடுவாங்க, துயர்ந்து பயணம் பண்ணுவாங்க. சிலர் அந்த காரியம் முடிஞ்சு போச்சுன்னா பாத்துக்கிறலாம் அப்படின்னு ஒதுங்கி போறவங்களும் இருக்காங்க. ஸோ ஒதுங்கி போறவங்களை பத்தி நம்ம வருத்தப்பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. பாக்குற நேரம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறலாம், அவ்வளவுதான். ஏன்னா அவங்கதான் ஒதுங்கி ஒதுங்குன்னு வந்துட்டாலே அது திருப்பி அவங்களுக்கு நம்ம என்ன அறிவுரை கொடுத்தாலும் அது தப்பு, நாம முட்டாளாயிருவோம். அதனால அவங்களுக்கு அறிவுரையும் கொடுக்க மாட்டோம், அந்த சிந்தனையும் வராது ஒதுங்கி போறவங்களுக்கு.
கொடுக்கக்கூடிய வார்த்தையை கேட்டு நடமாடுற இடத்துல இருந்து அவங்க பயணம் பண்றாங்கன்னு வச்சுக்க. அதாவது எப்படின்னா மாசம் மாசம் பயணம் பண்ணலன்னா கூட ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு நாலு மாசத்துக்கு ஒருக்கா வந்து பயணம் பண்ணி ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற சில பிரச்சனைகளை வந்து அப்படி பகிர்ந்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேல இந்த முட்டாளுக்கு ஒரு கவனம் இருக்கும். ஏதோ வந்து போறாங்க, அடிக்கடி வர சூழ்நிலையை தவிர்த்து போறாங்க அப்படின்னு இருக்கும். ரோட்ல பார்த்தா கூட வணக்கம் சாமின்னு சொல்லிட்டு போனா நம்மளும் வணக்கம் சாமின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுல சொல்லப்போனா பெரிய அந்த இடத்துக்குள்ள இருக்கிறது இந்த குருவியா கூட அந்த இடத்துலதான் இருக்காரு. சாட்சிக்கு அவர் ஒருத்தர் இன்னைக்கு இருக்காரு. ரோட்ல மாத்திரம் வணக்கம் சாமின்னு சொல்லிக்கிடுவாரு. அவர் சொல்றது எனக்கு கேட்காது, ஏன்னா காருக்குள்ள உட்காந்துருக்கும் இல்லையா. நம்ம சாமியை பார்த்து வணக்கம் சொல்லிட்டோம்னு நினைச்சிட்டு அவரு போவாரு. ஆனா அவருக்கெல்லாம் நிறைய ஆரம்பத்துல நான் அவருக்கு சில இதுகளெல்லாம் புரியும்படியா எடுத்து காட்டினேன். அது அவர் பொல்லாத நேரமா இல்லை அவர் குடும்பத்தை சேர்ந்த கருமாவான்னு தெரியல, அது அவர் செவி கொடுத்து கேட்கல. சரி, அதுக்கு மேல சொல்ல முடியாது இல்லையா. இன்னும் உங்களை மாதிரி அவருக்கு ஒரு அவர் குடும்பத்துல ஒரு விஷயத்த வந்த புதுசுல செஞ்சு காட்டினேன். அதுக்கு பதிலா அவங்க அம்மாவை தூக்குனேன். அதெல்லாம் அவருக்கு தெரியும். இன்னைக்கு அவர் இன்னும் உடம்புக்கு முடியாம படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்ல. ஆனா ஆறு வருஷமா கொண்டு வந்துட்டோம்ல. அப்படி ஒரு அனுபவம்லாம் அவருக்கு உண்டு. ஆனா அதை அதுதான் அந்த இதை சொல்றேன் இல்லையா, அதுக்குன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணாம, அதுக்குன்னு ஒரு கஷ்டப்படாம, அதுக்குன்னு ஒரு பத்து வாரம் அலைஞ்சு தெரிஞ்சு இல்லாம அந்த இது போய் அப்படி சேர்க்குறோம்னு வச்சுக்கேன், அது உப்புக்கல்லு கூட அந்த மரியாதை இருக்காது.
மகிமையை நாங்க உணர்றோம்.
ஆமா, அதனுடைய அந்த இதை எல்லாரும் அப்பா எல்லாரும் அப்படித்தான், மனிதர்கள் எல்லாரும் அப்படித்தான்.
நாங்க உணர.
என்ன இந்த இன்னைக்கு இருபத்தி இருபத்தொரு வருஷம் முடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷத்துல இது மாதிரி நிறைய பேர்த்த பார்த்துட்டோம் இல்லையா, இருக்கும். அது ஈஸியா அப்படி எடுத்துக்கிடுவாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்ததுனால அவங்க விஷயத்தை, ஏன்னா இல்லாதப்ப நம்ம யாரும் பேச மாட்டோம் இல்லையா. இப்போ ரெண்டு மூணு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி சொன்னீங்களா, ரொம்ப மூணு லட்ச ரூபா செலவாகி போச்சுன்னாரு. அப்படியா சாமி, சிரிச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். அது எது காட்சி என்னன்னு கூட நான் அவர்கிட்ட சொல்லல. ஆனதுக்கு அப்புறம் சொல்லி என்ன செய்ய போறோம், புரியுதா? ஆனதே ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் சொல்றதாவோ அது எல்லாம் சொல்லி பிரயோசனம் கிடையாது இல்லையா. ஆனா அவங்க சுதாரிச்சிருந்தா அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம்.
அது ரெண்டு பேருக்குமே வரல. அவருக்கு தான் வரலனாலும் இந்த அம்மாவுக்கு அது வந்திருக்கணும். இந்த அம்மாவுக்கும் வரல, அவருக்கும் வரல. புரிஞ்சுதா? அது சில இதுகள் நமக்கு வந்து குடும்பத்தினுடைய, அதாவது இப்போ இப்போ ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணு குழந்தை இங்கிருந்து போகுதுன்னா அது இங்கிருந்து ஒரு செமையோட தான் போகும். அப்படியெல்லாம் ஒன்றும் நம்ம வீட்டுல இருந்து புண்ணியத்தோடு அங்கெல்லாம் போய் சேராது எந்த குழந்தையும். அது ஒரு செமையோட தான் அங்க போய் சேரும். போய் சேர்ற இடத்துல எல்லாம் அப்படியே பன்னீர் போலையா இருக்கும். அங்க ஒரு பெரிய குப்பை மேடு இருக்கும்.